அருகே சுதந்திர போராட்ட தியாகிகளான மருது சகோதரர்கள் இணைந்து போர் புரிந்த இடமான நடுவாற்று மருதம் பிள்ளையார் கோவிலில் திருவிளக்கு பூஜையில் திரளான பெண்கள் பங்கேற்பு சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தாலுகா கண்டர மாணிக்கத்தில் அமைந்திருக்கும் ஸ்ரீ நடுவாற்று மருதம் பிள்ளையார் கோவிலானது சுதந்திர போராட்ட தியாகிகளான பெரிய மருது சின்ன மருது ஆகிய இருவரும் சேர்ந்து ஆங்கிலேயர்களை எதிர்த்து போர் புரிந்த வல்லாற்று சின்னமாக பார்க்கப்படும் கோவிலாகும் இங்கு ஆண்டுதோறும் சதுர்த்தி பெருவிழாவை முன்னிட்டு பத்து நாட்கள் விழாக்கள் நடைபெறுவது வழக்கமாகும் அதன் தொடர்ச்சியாக ஐந்தாம் நாளான இன்று ஆறுநூறுக்கும் மேற்பட்ட பெண் பக்தர்கள் தலைமையில் திருவிளக்கு பூஜை வெகு விமர்சையாக நடைபெற்றது முன்னதாக அம்மனுக்கும் விநாயகருக்கும் சிறப்பு அலங்காரமும் தீபாரதன் நிகழ்ச்சியும் நடைபெற்றது அதைத் தொடர்ந்து குருக்கள் வேத மந்திரங்கள் முழுங்க அதை பெண்களும் கூறி தங்களின் விளக்குகளுக்கு மஞ்சள் பூக்கள் மற்றும் குங்குமத்தால் அர்ச்சனை செய்தனர் தொடர்ந்து தீபம் மற்றும் தூப அர்ச்சனைகள் செய்து வழிபட்டனர் நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மரக்கன்று ஒன்று வழங்கப்பட்டது தொடர்ந்து ஆன்மீக பேச்சாளர் சுமதி ஸ்ரீ சிறப்பு விருந்தினராக பங்கேற்று பக்தர்கள் மத்தியில் ஆன்மீக சொற்பொழிவாற்றினார்

அவர்கள் வாக்கு ஆயுதங்களை வைத்து இந்த நாட்டின் சுதந்திரத்திற்காக போராடியவர்கள் மருந்து சகோதரர்கள் அதைவிட காளையார் கோவிலை பற்றி நினைக்கிற போதெல்லாம் எனக்கு தோன்றும் ஆங்கிலேயர்களால் மருது சகோதரர்களை கைது செய்யவே முடியவில்லை நீங்கள் சரணடையாவிட்டால் காளையார் கோவிலை குண்டு வைத்து தவர்ப்போம் என்று ஆங்கிலேயர் சொன்னதால் என்பதற்காக ஆங்கிலேயர்களிடம் சரணடைந்தார்கள் காளையார் கோவிலை பார்ப்பது போல எங்கள் தலை இருக்க வேண்டும் என்று அவர்கள் சொன்னது போல அவர்கள் தலை காளையார் கோவிலை பார்த்தபடி புதிக்கப்பட்டிருக்கிறது என்றார் இந்த மண்ணில் ஆன்மீகம் நிலைத்திருப்பதற்கும் கோவில்கள் நாமெல்லாம் ஆங்கிலேய ஆட்சியில் இருந்து சுதந்திரம் பெற்று சுதந்திரமாக வாழ்வதற்கும் எத்தனை பெரிய தியாகத்தை மருந்து சகோதரர்கள் செய்திருக்கிறார்கள் என்பதை நான் இந்த நிமிடம் நினைத்து நிகழ்கிறேன் நம்ம